எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய நலன்கள் எவ்வாறு கிடைக்கப்பெறுகின்றன, அதே நேரத்தில் 2020 - 2024 காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுடைய நிலைமைகள் எவ்வாறு, அவர்களுடைய நலன்கள் உறுதிப்படுத்தப்படுமா அல்லது அதனுடைய அவர்கள் அந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் தொடர்பாக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன, அதே நேரம் 2020ஆம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய நலன் கொடுப்பனவுகள் எவ்வாறு வழங்கப்பட்டு வருகின்றன என்பது தொடர்பான பல தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தது அதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதுடன் நிச்சயமாக நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது கட்டாயமானது. அப்போதுதான் நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷன் ஊடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் வீடியோ லைக் செய்து நீங்கள் ஆல் பட்டனை நீங்கள் கொடுத்துக் கொள்வதன் மூலமாக நாங்கள் அப்லோட் செய்கின்ற ஒவ்வொரு வீடியோ தகவலை பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது நீங்கள் அவ்வாறு சப்ஸ்கிரைப் செய்யாத போது ஏனையோர் ஷேர் செய்யும் வரை நீங்கள் பார்த்திருக்க வேண்டிய ஒரு சூழல் காணப்படும். ரைட், இதன் அடிப்படையில் நாங்கள் முதலாவதாக 2020 - 2024 காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக இந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து இப்போ இது இந்த இந்த ஓய்வூதிய முரண்பாடு எவ்வாறு வந்ததுன்னு சொன்னால், 2016ஆம் ஆண்டுல ஒரு சர்க்குலர் வெளியிடப்பட்டு ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு 5 கட்டங்களாக சம்பள அதிகரிப்புகள் வழங்கப்பட இருந்தது. அதாவது அரசு ஊழியர்களுக்கு 5 கட்டங்களாக சம்பள அதிகரிப்பு ஒன்று வழங்கப்பட இருந்தது. இதை 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து கோட்டாபய அரசாங்கம் வந்து அதனை ரத்து செய்திருந்தது. அவ்வாறு காலப்பகுதியில் காணப்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக. ஆனால் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய கருத்து என்னன்னு சொன்னா, 2020 - 2024 காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து அந்த காலத்தில் வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்புகள் அவர்களுக்கு கிடைத்திருக்குன்னு சொல்லி சொல்கிறார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு முரண்பாடு ஒன்று இல்லை, ஓய்வூதிய முரண்பாடு இல்லை என்று சொல்லி 2025 வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் இவர்களுக்கு நலன்களை வழங்குவதற்காக நிதி ஒதுக்க இல்லை. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய அமைப்புகள் அரசாங்கத்துக்கு இந்த இக்காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனையை எடுத்து கூறியதன் காரணமாக அவர்கள் இதனை ஏற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக 2026 வரவு செலவு திட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக பலன் ஒன்று உண்டு. அதில் இப்போ 2020 - 2024 காலப்பகுதி என்றால் 2020 1/2க்கு பிறகு ஓய்வு பெற்று 2024 12/31 இந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் தான் இதில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் இருக்கிறார்கள். அடுத்து 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க 1/1/2025க்கு பின்பு ஓய்வு பெற்றிருந்தால் உங்களுக்கு புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்கள் வந்து கிடைக்கப்பெறணும். சில பிரதேச செயலகங்கள் வந்து இன்னும் சுற்றறிக்கை வரலைன்னு சொல்லி இப்படியெல்லாம் கூறப்படுகிறது. எனவே 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்று உங்களுக்குரிய பென்ஷன்கள் கணிக்கப்பட்டு வழங்கப்பட்டவர்கள் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். நிறைய பேர் இருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒரு சில பிரதேசங்கள்ல அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது 2025 வரவு செலவு திட்டத்தில் நிதிகள் எல்லாம் ஒதுக்கப்பட்டு 2025க்கு பின்பு ஓய்வு பெற்றவர்களுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக பல நலன்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்து 2020க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் சகலருக்கும் இப்போ நடைமுறையில் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு 3 கட்டங்களாக உங்களுக்கு நலன்கள் அறிவிக்கப்பட்டு மிக அண்மையில் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னால் அந்த கொடுப்பனவு இன்னும் 2 கட்டங்கள் உங்களுக்கு வழங்க இருக்குது. உங்களுக்கு அதை ஒரே கட்டமாக ஒரே தடவையில் வழங்குவதற்கான முயற்சிகளை இப்போ அரசாங்கம் எடுத்திருக்குது. அது சந்தோஷமான ஒரு விடயம். அப்போ நீங்கள் பொறுத்திருக்க தேவையில்லை. 2027 வரைக்கும் 2026 ஜனவரியிலிருந்து உங்களுக்கு அந்த 2 கொடுப்பனவுகளையும் வழங்குவதற்கான முயற்சிகள் இருக்கு. அதில் அந்த தற்போது வழங்கிய ஒரு கட்டத்தையே சில பிரதேச செயலகங்கள் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க இல்லை என்ற ஒரு தகவலும் இருக்குது. அக்டோபர் மாதத்தில் நீங்கள் நிச்சயமாக 8ஆம் தேதி பாருங்க, அநேக மாணவர்களுக்கு அந்த கணிப்புகள் அந்த 2-3 ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அதுகளுடைய அரிய சேர்த்து உங்களுக்கு அந்த கொடுப்பனவுகள் செய்யப்படும் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, பொறுமையாக இருப்போம். எங்களுடைய யூடியூப் சேனலோட தொடர்ச்சியாக இருங்க. நாங்கள் அவ்வப்போது கிடைக்கப்பெறுகிற தகவல் அதே நேரம் அந்தந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுடைய நலன்கள் சம்பந்தமாகவும் விசேடமாக உங்களுக்கு வீடியோ தகவல்களை வழங்க காத்திருக்கிறோம். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.